அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு உங்க ஒரிஜினல் முகம் என்ன, உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, நீங்க யாருங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். இது பார்ட் த்ரீக்கான video. Part one part two video ஏற்கனவே நம்ம சேனல்ல பதிவிட்டிருக்கோம். அந்த வீடியோ ரொம்ப நல்லா இருக்கு, நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. பார்ட் த்ரீ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே பிரத்யேகமா இந்த video. Part one part two video பார்க்காதவங்க பாருங்க. அந்த வீடியோக்கான லிங்க் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப பயனுள்ள பதிவாக அந்த பதிவு உங்களுக்கு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நமஸ்காரம். டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்டான நோட்ஸ் இருக்கு. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதங்களை உள்ளடக்கியது மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் மகர ராசி மற்றும் மகர லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். செவ்வாய் பகவான் உச்சம் பெறும் ராசி உங்க ராசி. குரு பகவான் நீச்சமாகும் ராசி உங்க ராசி. மகரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம், எதிர்பார்ப்பு மனசுல அதிகமா உள்ளவங்க நீங்க. நம்பிக்கைக்காக ஒருத்தவங்க மேல நம்பிக்கை வச்சுட்டாங்கன்னா அவங்க எவ்வளவு துரோகம் பண்ணாலும் சரி, எவ்வளவு அசிங்கப்படுத்தினாலும் சரி, எவ்வளவு அவமானப்படுத்தினாலும் காயப்படுத்தினாலும் எதிர்பார்ப்பை மட்டும் குறைச்சிக்கவே மாட்டாங்க. ஏன்னா நம்பிக்கைங்கிறது இவங்க அவ்வளவு சீக்கிரமா மற்றவங்க மேல வைக்க மாட்டாங்க. அப்படி வச்சுட்டாங்கன்னா அதுல இருந்து வெளியிலேயே வரமாட்டாங்க. மகர ராசி அன்பர்களே, நீங்க என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது, எதெல்லாம் உங்களுக்கு சிறப்புங்கிறத பத்தி நிறைய முக்கியமான அத்தியாவசியமான விஷயங்கள் இந்த வீடியோல கொடுத்துருக்கோம். அவசியம் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம முழுமையா வீடியோவை பார்க்க முயற்சி செய்யுங்க. மகர ராசி அன்பர்களே, குடும்பத்தின் மீது அதிக பாசமும் அதிக அக்கறையும் உடையவங்க நீங்க. நம்ம வாழ்க்கையே சாக்ரிஃபைஸ்னு சொல்றாங்க இல்லையா, அர்ப்பணித்தல். அதுக்கு ஒரு டிக்ஷனரியில வேர்டு தேடுனா மகர ராசினே சொல்லலாம். வேலை வாய்ப்பு, தன்னுடைய உடல், தன்னுடைய மனசு, தன்னுடைய ஆசையை கூட சேர்த்து சொல்லிக்கலாம். இந்த நான்கையும் அடகு வச்சுட்டு தான் வாழ்க்கையை நடத்துவீங்கன்னு சொல்லலாம். ஒருத்தவங்களுக்கு நல்ல பணம் இருக்கும், காசு, வீடு எல்லாமே இருக்கும். நீங்க என்னத்தை அடகு வச்சிருக்க போறீங்க அப்படின்னா அவங்க கனவை அடகு வச்சிருப்பாங்க, அவங்க ஆசையை அடகு வச்சிருப்பாங்க, அவங்களுடைய தன்னம்பிக்கையை அடகு வச்சிருப்பாங்க. எல்லாத்தையும் அடகு வச்சுட்டு குடும்பம் அப்படிங்கிற விஷயம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அவங்க படுற கஷ்டம் இருக்கு பாருங்க, சொல்லி மீள முடியாது. யாருக்காக வாழறோம் அப்படின்னு இல்லாம குடும்பத்துக்காக மட்டும் வாழறோம்னு நினைக்கிறாங்க பாருங்க, அதுதான் இந்த மகர ராசிக்காரங்க. சுற்றி உள்ளவங்க சந்தோஷமா இருந்தா போதும். பொதுவாகவே அதிகமா நகைச்சுவை உணர்வுடையவங்க யாருன்னா மகர ராசிக்காரங்க தான். ஆனா இவங்களுடைய நகைச்சுவை அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்துமே தவிர இவங்களை சந்தோஷப்படுத்தாது. தனக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கும்.
அவங்களுக்குன்னு ஒரு கிரியேட்டிவிட்டி இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்கும். ஆனா அவங்க கிட்ட நீங்க ஒரு பொறுப்பை கொடுத்தீங்கன்னா ரொம்ப அழகாவும் ரொம்ப நேர்த்தியாகவும் ரொம்ப கச்சிதமாகவும் முடிக்கக்கூடிய அமைப்பு இருந்தாலும் அதை நமக்காகவும் நம்ம வருத்தப்படக்கூடாதுன்னு அவங்களுக்கு பிடிக்கலனாலும் செய்யறாங்க பாருங்க, அதுதான் அவங்க. ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு பிடிக்காத ஃபுட்டாவே இருந்தாலும் நம்ம தான் சந்தோஷமா சாப்பிடணும் அப்படின்னு நமக்காக வாழுற ஒரு அப்பழுக்கற்ற ஒரு ராசி தான் இந்த மகர ராசி. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தின் பாரத்தை சுமக்கிறவங்க. உடல் பிரச்சனைங்கிறது இல்லாம மகர ராசிக்காரங்க இருக்கவே மாட்டாங்க. தொண்ணூறு சதவீதம் மகர ராசி அன்பர்களுக்கு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏதாவது ஒண்ணு இருக்கும். ஆனா அதை பத்தி கவலையே பட மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு கவலையே ஃபேமிலியை பத்தி தான். இவங்க அதிகமான ஏமாற்றத்தையும் அதிகமான வருத்தத்தையும் அதிகமான வேதனையும் ஏன் படுறாங்கன்னா தன்னுடைய முன்னேற்றத்தை மறந்து குடும்பத்தின் முன்னேற்றத்துக்காக உழைக்கும் போது இந்த குடும்பம் என்ன செய்யுதுன்னு பாத்தீங்கன்னா இவங்களுக்கு சில நேரத்துல இவங்களை தனிச்சு விட்டுரும். அதுவே பெரிய ஏமாற்றம். சுற்றியுள்ளவங்களை நம்பி நம்பி தன்னை மறந்து அந்த ஏமாற்றத்தையும் வலியையும் வேதனையையும் சுமந்துகிட்டு வருத்தப்படுற வாழ்க்கை இருக்க பாருங்க, அதுதான் மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு வேதனையான விஷயமா இருக்கும். இவங்க அதிகமான ஏமாற்றத்தையும் அதிகமான வருத்தத்தையும் அதிகமா வேதனையும் ஏன் படுறாங்கன்னா தன்னுடைய முன்னேற்றத்தை மறந்து குடும்பத்தின் முன்னேற்றத்துக்காக உழைக்கும் போது இந்த குடும்பம் என்ன செய்யுதுன்னு பாத்தீங்கன்னா இவங்களை சில நேரத்துல தனிச்சு விட்டுரும். அதுவே பெரிய ஏமாற்றம். சுத்தி உள்ளவங்களை நம்பி நம்பி தன்னை மறந்து அந்த வலியையும் வேதனையையும் ஏமாற்றத்தையும் சுமந்துக்கிட்டு வருத்தப்படுற வாழ்க்கை இருக்கு பாருங்க, அதுதான் மகர ராசிக்காரங்களுக்கு வேதனையான விஷயமா இருக்கும். தன்னுடைய காரியத்துல ரொம்ப கண்ணா இருக்கவங்க, உட்கார்ந்த இடத்துல இருந்து எல்லா வேலையையும் வாங்குற சாமர்த்தியத்தனம் இருந்தாலும் தன்னை ஒருத்தவங்க ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சும் ஏமாறுறாங்க பாருங்க, அதுதான் இவங்க கிட்ட ஒரு வருத்தம். இவங்க வளர வளர குடும்பம் வளரும். இவங்க நல்லா இருக்க இருக்க சுற்றி உள்ளவங்களும் குடும்பமும் கண்டிப்பா நல்லா இருக்கும். யாரையும் பழித்து பேசணும் பழி வாங்கணுங்கிற எண்ணம் ஒருபோதும் இவங்க கிட்ட இருக்காது. மனசுல என்னைக்குமே ஒரு நல்ல விதமான பாசிட்டிவான நேர்மையான எண்ணங்கள் தான் இருக்கும். ஏன்னா குரு நீச்சமானதுனால அறிவுரைகள்ங்கிறது இவங்க கிட்ட இருந்து வாங்கும்போது ரொம்ப லென்த்தியா இருக்கும். நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம்னு தெரியாம சில நேரத்துல அவங்களா ஏதாவது ஒண்ணு பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதுதான் இவங்க கிட்ட ஒரு பெரிய டிராபேக். வாய்ப்புகளுக்காக தவம் கிடப்பாங்க. ஆனா தன்னை சுத்தி என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுமே தெரியாத மாதிரி இருப்பாங்க. காரணம் என்னன்னா நம்பிக்கை, ஏமாற்றம், வலி, இதெல்லாம் ஏன் அன்புங்கிற ஒரு வார்த்தையினாலதான் இவ்வளோ பிரச்சனையும் இங்க நடக்குது. எவ்வளவோ பொறுமையானவங்களா இருந்தாலும் இவங்களுடைய பலம் பலவீனம் இரண்டே விஷயம்தான். ஒண்ணு பிடிவாதம், இன்னொன்னு அன்பு. இது இரண்டுமே பலம் பலவீனம் தான். நம்ம நினைக்கிற விஷயத்த நினைக்கிற நிமிஷமே செய்யணும்னு நினைப்பாங்க. அதே நேரத்துல நமக்கு பிடிச்சவங்களுக்காக எதையும் இழப்பாங்க.
உழைப்புக்கு மட்டும் அஞ்சவே மாட்டாங்க. தன்னை சுத்தி உள்ளவங்க யார் கரெக்டு யார் பெஸ்ட்டுங்கிறத நல்லா யோசிச்சு அவங்களுக்கு என்ன விஷயம் செய்யணுமோ அதை கரெக்டா செய்வாங்க. நமக்கு ஒரு லிஃப்ட் கிடைக்குதா, அந்த லிஃப்டுடைய உதவி இன்னொரு கை அடுத்தவங்களுக்கு கொடுப்பாங்க. ஒரு வேலை கிடைக்குதா, இந்த இடத்துல வேலை கிடைக்குது நீங்களும் போங்கன்னு மற்றவங்களுக்கு சொல்லிவிடுவாங்க. ஒரு ஆஃபர் கிடைக்குதுன்னா இந்த ஆஃபர் கிடைக்குது நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லுவாங்க. நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் அனைத்தையும் அடுத்தவங்களுக்கு சொல்லி அவங்களும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய உன்னதமான கேரக்டர் மகர ராசிக்காரங்க. வேலை வாய்ப்புல சோம்பேறித்தனம்ங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதே நேரத்துல வேலை, தன்னுடைய வேலை இதை செஞ்சுதான் ஆகணும், இதை செஞ்சாதான் மரியாதை அப்படின்னா கண்டிப்பா துணிஞ்சு செய்வாங்க. அதுல வெற்றி தோல்விகள்ங்கிறது எது வந்தாலும் அதை தாங்கிக்கிட்டு செல்லக்கூடிய அமைப்பு உண்டு. ஒரு சில பேர் நேர்மையா இருப்பாங்க, ஒரு சில பேர் உண்மையா இருப்பாங்க. ஆனா இவங்க குடும்பத்தை காட்டிலும் தன்னை ஒருவர் மதிச்சிட்டா அவங்களுக்காக மிகவும் அர்ப்பணிப்போட இருப்பாங்க. இந்த அர்ப்பணிப்புங்கிறது ரொம்ப அதிகமான ஒரு விஷயம்தான். நீங்க ஒரு இன்டர்வியூல வரீங்கன்னா பத்து பேர் வராங்கன்னா அதுல மகர ராசிக்காரங்க செலக்ட் பண்ணா கண்டிப்பா உள்ளுணர்வோட வாங்குற காசுக்கு உண்மையா உழைக்கிறவங்க மகர ராசிக்காரங்க. மற்ற ராசிக்காரங்க கோச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல, மகர ராசிக்காரங்க கொடுத்த காசுக்கு மேல கூவுவாங்கன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப நல்லவங்க. பிஸ்னஸ்ன்னு வச்சுக்கிட்டா அந்த பிஸ்னஸ் பண்ற ஏரியாவை விட்டு வரவே மாட்டாங்க. அதுலயும் ஓன் பிஸ்னஸ் மகர ராசிக்காரங்க பண்றாங்கன்னா அவங்களுக்கு குடும்பம், கோவில், தியேட்டர், பார்க்கு எல்லாமே அந்த பிஸ்னஸ் ஏரியா தான். கருத்து வேறுபாடுகள்ங்கிறது கணவன் மனைவிக்குள்ள அதிகமா வரதுக்கு காரணம் என்னன்னா, மகர ராசிக்காரங்களுக்கு சிம்ம ராசிக்காரங்களை கல்யாணம் பண்றதை அவாய்ட் பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லது. மகர ராசிக்காரங்க மிதுன ராசிக்காரங்களை திருமணம் பண்ணாதீங்க. இந்த ரெண்டு ராசிக்காரங்களை நீங்க கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை நீங்க அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஃபேவரட்டான ராசி எதுன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம் ரொம்ப நல்லா ஒத்து போகும், கடகம் ஒத்து போகும், அதே நேரத்துல கன்னியும் ஒத்து போகும். முடிஞ்ச வரைக்கும் என்ன ராசிகள் உங்களுக்கு ஒத்து போகும்னு பாருங்க. காதல் அதிகமா ஒத்து போறது யாருக்குன்னா விருச்சக ராசிக்கும் மகர ராசிக்கும் நல்லா ஒத்து போகும். அதே நேரத்துல காமமும் ஒத்து போகும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த மகரத்துக்கும் விருச்சகத்துக்கும் ஒரு அதீத பாசமும் ஒற்றுமையும் உண்டுன்னு சொல்லலாம். இன்ஜினியரா இருக்கட்டும், டாக்டரா இருக்கட்டும், ஏன் பெரிய இண்டஸ்ட்ரி வச்சு பத்து பேருக்கு வேலை கொடுக்கிற அளவுக்கு மகர ராசிக்காரங்களுக்கு அமைப்பு உண்டு. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு உதவும் குணம் அதிகம் உண்டு. குடும்பத்துக்காக தன்னுடைய அனைத்து விஷயத்தையும் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு வாழ்வாங்க. மகரத்தை பத்தி இன்னொரு முக்கியமான விஷயம், இதுதான் மெயின். மகர ராசி அன்பர்களுக்கு உடன் பிறந்தவர்கள்னா உயிர். உடன் பிறந்தவர்கள் எவ்வளோ தூரம் அசிங்கப்படுத்தினாலும் அந்த உடன் பிறந்தவர்களுக்காகவே வாழக்கூடிய நபர்கள் மகர ராசிக்காரங்க தான். ஒய்ஃபா உடன் பிறந்தவர்களா, ஒய்ஃபா அம்மாவா அப்படின்னா உடன் பிறந்தவர்கள் தான். தாயின் சொல்ல கரெக்டா ஃபாலோ பண்ணுவாங்க, காப்பாற்றுவாங்க.
எவ்வளவு கோபம் வந்தாலும் அம்மாவுடைய பேச்சை மட்டும் மீறவே மாட்டாங்க. ஒரு விஷயம் பிராக்டிக்கலா மகர ராசிக்காரங்களுக்கு சொல்லணும்னா உங்களுக்கு பிரச்சனைகளுக்கு காரணமே வேற யாரும் கிடையாது, நீங்க தான். நீங்க உங்களை நம்ப மாட்டீங்க, நீங்க உங்க மேல அன்பு வைக்க மாட்டீங்க, உங்க உடல் நலத்தை பத்தி அக்கறை வைக்க மாட்டீங்க. இதையெல்லாம் விட்டுட்டு சுற்றி உள்ளவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி தனியா வந்து உட்காரும் போதுதான் நீங்க எவ்வளோ ஏமாத்தப்பட்டிருக்கீங்க, எவ்வளோ வலி வேதனைகளை அனுபவிச்சிருக்கீங்கிறது உங்களுக்கு லேட்டா தான் தெரியும். சிதம்பரம் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஒவ்வொரு மகர ராசி அன்பர்களும் உங்களுக்கு பலவிதமான பலன்கள் கொடுக்கும் இந்த சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு நீங்க போயிட்டு வர்றதுனால. ஒப்பிலியப்பன் கோவில் திருநாகேஸ்வரம் கும்பகோணம் பக்கத்துல இருக்கு. அந்த கோவிலுக்கு நீங்க போயிட்டு வந்தீங்கனாலும் நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு நிறைய நல்லது நடக்கும். அதே மாதிரி மகர ராசி அன்பர்கள் அதிகமா கருப்பு நிறம் அணியறத தவிர்க்கிறது நல்லது. காலபுருஷ தத்துவத்தின்படி பத்தாவது ராசி தொழில் சார்ந்த ராசி, ஒரு முதலாளித்தனம் உடைய ராசின்னு கூட சொல்லலாம். ஆரோக்கிய திறன் உடைய ராசி, அரசியல்ல பெரிய ஆளா வரக்கூடிய ராசின்னு சொல்லலாம். ஒரு முதலமைச்சர் ஆறத்துக்கும் தகுதியுள்ள ராசின்னு சொல்லலாம். ஒரு முதலமைச்சருக்கே ஆலோசனை சொல்லக்கூடிய ராசின்னு சொல்லலாம். எந்த செயலையும் எடுத்து செய்யறவங்கன்னு சொல்லலாம். இதிலும் தோல்வி அடையாதவங்கன்னு சொல்லலாம். காதல் தோல்விங்கிறது ஏற்படலாம். அதே நேரத்துல அன்புங்கிறதுனால அதிகமா நீங்க ஏமாற்றப்படலாம். மனசுல பட்டதை வெளிப்படையா சொல்ல தயங்கலாம். ஆனா அதே நேரத்துல நீங்க சொன்னீங்கன்னா அறிவாளிங்கிறத நீங்களே புரிஞ்சுப்பீங்க. வாழ்க்கையில வளர வளர ஃபேமிலி வளருது இல்லையா, இவங்களுடைய பேசிக், அதாவது பிறந்து வளரும் போது கொஞ்சம் கஷ்டப்பட்டு வளருவாங்க. அந்த திருமணம் ஒரு டீனேஜ்க்கு அப்புறம் இவங்க ரொம்ப பெட்டரா வளருவாங்க. நிறைய மகர ராசிக்காரங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, பிறக்கும் போதிலிருந்து முப்பது வயசு ஆகிற வரைக்கும் கஷ்டப்படுறேன், சில பேர் நாற்பது வயசு ஆகிற வரைக்கும் கஷ்டப்படுறேன், இதுக்கப்புறம் நான் சந்தோஷமா இருந்து என்ன பிரயோஜனம்னு சொல்றீங்க. காரணம் ஒரே விஷயம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, நேர்மை, அன்பு, இந்த ரெண்டு விஷயத்த ஒதுக்கி வச்சுட்டு வாழுங்க, நல்லா இருப்பீங்க. இதையெல்லாம் கேட்டா அப்படியே பழகிடுச்சு அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. நான் நேர்மையா இருக்கேன், அன்பு வச்சு ஏமாந்து போயிட்டேன், இதுதான் உங்க பிரச்சனைக்கு காரணமே. மகர ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு ஏழாம் வீட்டதிபதி கலத்திரஸ்தானாதிபதி யாருன்னா சந்திர பகவானுடைய வீடு, குரு பகவான் உச்சமடையக்கூடிய வீடு கடகமனை. திருமணத்தை பத்தி எண்ணம் வந்துகிட்டே தான் இருக்கும். கல்யாணத்துக்கு அப்புறமும் நிறைய யோசனை வந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா வாழ்க்கையின் பிற்பாதி உங்களுக்கு வளம் உண்டாகும். உங்க சிந்தனை அப்பதான் ஆரோக்கியமா இருக்கும். நீங்க முற்பாதியை நினைச்சிட்டே இருக்காதீங்க, பிற்பாதி தான் உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். என்னைக்குமே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, எதிரியா இருந்தாலும் சரி அவங்க முதுகுலேயே குத்தி இருப்பாங்க. ஆனா அவங்க உதவின்னு கேட்டா செய்யக்கூடியவங்க யாருன்னா இந்த மகர ராசிக்காரங்க தான். அவங்க எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருந்தாலும் சரி, அவங்க வருத்தப்பட்டு பேசினா மனம் உருகி போயிடுவீங்க. மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையோட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ற பர்சன், தன்னுடைய செக்யூரிட்டி பர்சன்ஸ், இவங்க கிட்ட கொஞ்சம் பார்த்து இவங்களை நீங்க தப்பா சூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை ரொம்பவே மாறி போயிடும். பண விஷயத்தை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்க இருக்கிற இடம் பொன் தான், நீங்க இருக்கும் இடம் அதிர்ஷ்டம் தான். உங்களால தான் அடுத்தவங்களுக்கு அதிர்ஷ்டமே தவிர உங்களுக்கு அதிர்ஷ்டம்ங்கிறது கம்மி தான். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. யாரையும் ஒரு ஆளை மட்டும் நம்பி நீங்க லைஃப்பை ரன் பண்ணாதீங்க.
எல்லாத்துக்குமே நீங்க ஆல்ட்ரேட்ங்கிறது வச்சுக்கோங்க. உங்க தன்னம்பிக்கையை வளர்த்துக்கோங்க. உங்களை நம்பி செயல்பட பாருங்க. மகர ராசி அன்பர்களுக்கு நிச்சயம் வெற்றி உண்டு. தன்னம்பிக்கை, விடாமுயற்சி இது என்றும் உங்களுக்குள்ள இருக்கு. நீங்க மக்கு கிடையாது. நீங்க எதிர்த்து துணிஞ்சு நின்னா யாரை வேணாலும் எதிர்த்து போராட முடியும். நிச்சயமா உங்களுக்கு வெற்றி உண்டு. பயப்பட வேண்டாம். உங்களுக்கு இன்னமும் பயனுள்ள முக்கியமான நிறைய விஷயங்கள் பார்ட் ஃபோருங்கிற வீடியோல கொடுக்க போறோம். அந்த வீடியோவையும் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.